எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை மிளகாய் நாற்றுகள் இந்திரா ப்ளஸ், புல்லட்டு, பங்காரம் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை. ஒரு நாற்று விலை வந்து 70 காசு 80 காசு வரும். தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். சுமார் ஒரு 5 லட்சம் நாற்று இப்போ எடுத்துக்கலாம். நாற்று ரெடியாக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்திரா ப்ளஸ் நாற்று ரெடியாக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்திரா ப்ளஸ் 70 காசு, பங்காரா 80 காசு, புல்லட்டு 70 காசு 80 காசு. ரகங்கள் ரெடியாக இருக்குது. சுமார் ஒரு 11 லட்சம் நாற்று வரைக்கும் இருக்குது. சிங்கிள் நாற்றுக்கு முன்பணம் வாங்கலை. முந்திர விவசாயிகள் வந்து பிடுங்கிக்கலாம். நாற்று ரெடியாக இருக்குது. எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை மானூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எட்டாங்குளம் ரோட்டில் இருக்குது நம்ம பண்ணை வந்து. சும்மா 11 லட்சம் நாற்றுக்கு மேலே இப்போ போட்டு வச்சுருக்கோம். தேவைப்படும் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். மிளகா நாற்று மட்டும் 11 லட்சம் நாற்று இருக்குது. சிங்கிள் நாற்றுக்கு முன்பணம் வாங்கலை. இதுதான் நம்ம நாற்று பண்ணையோட தரம். அவ்வளோ நாற்றும் ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கு பிடுங்கி போயிடுது. அட்வான்ஸே வாங்கலை. ஓசூருக்கு அடுத்தபடியாக எவ்வளோ நாற்று போட்டு வைக்கிறது நம்ம தான். முன்பணம் வாங்காமல். முன்பணம் வாங்கினா ஒரு 30 லட்சம் நாற்று இப்போ போட்டுடலாம். நம்ம வந்து முன்பணம் வாங்கலை. முன்பணம் வாங்காமல் தான் போட்டு வைக்கிறோம். நாற்று ரெடியாக இருக்குது. எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை. ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். நாற்று சம்முன்னு கருகருன்னு கிடக்கி. தேவைப்படும் விவசாயிகள் முந்திக்கோங்க. எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை மிளகா நாற்று, கேந்தி நாற்று நடவு செய்ய தயாராக இருக்குது. வந்து எடுத்துக்கலாம். மிளகா பங்காரம், இந்திரா ப்ளஸ், புல்லட் மூணு ரகமும் கிடக்கி. எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக மிளகா நாற்று. அப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபுல்லாக மிளகா நாற்று தான். இது இப்போ நம்ம இதுக்கு இங்கிட்டு இருக்கிறதே வந்து ஒரு 3.75 லட்சம் நாற்று இருக்குது. நாற்று அவ்வளவும் நடவு செய்ய தயாராக இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஒரு 5 லட்சம் நாற்று வரைக்கும் ரெடியாகவே இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வாங்க எடுத்துக்கலாம். எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை. நாற்று ரெடியாக இருக்குது. நடக்கூடிய தரத்தில் நல்லா வளர்ந்த நாற்றே இருக்குது. முந்திர விவசாயிகள் முந்திக்கொள்ளுங்க. எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை நாற்று ரெடியாக இருக்குது. சிங்கிள் நாற்றுக்கு முன்பணம் வாங்கலை. சுமார் 11 லட்சம் நாற்று போட்டு வச்சிட்டோம். நாற்று பார்த்துக்கோங்க. எட்டாங்குளம் Ayyanar நாற்று பண்ணை. நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செட்டு ஃபுல்லு. அடுத்து வைக்கிறதுக்கு இடம் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரு 16 லட்சம் நாற்று வரைக்கும் நம்ம போட்டு வச்சுருக்கோம். தக்காளி, மிளகாய், கத்திரி சிங்கிள் நாற்றுக்கு நம்ம வந்து ரூபா வாங்கலை. எல்லா நாற்றுலையும் நம்மகிட்ட வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் நம்ம முன்மனமே வாங்கலை. முன்மனம் வாங்குறதா இருந்தால் ஹெவியாக வாங்கலாம். அது நம்ம ராசிக்கு அதுக்கும் செட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் நம்ம வந்து முன்மனமே வாங்குறது இல்லை. ஏன்னா நமக்கும் விவசாயிக்குள்ளே நேரடி தொடர்பு. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் உங்கள்கிட்ட ஃபோன் பேசுகிறது ஐயனார் நான் தான் பேசுவேன், வேறு யாரும் பேச மாட்டாங்க. ஃபுல்லாக இருக்குது, இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்குது. எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாற்று ரெடியாக இருக்குது. கேந்தி.